திமுக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தொகுதிகளின் எண்ணிக்கையும் வாக்கு சதவீதத்தையும் காண்போமாக. இந்த வாக்கு சதவீதமானது தமிழ்நாட்டில் பதிவான வாக்குகளில் அந்த கட்சி பெற்ற சதவிகிதத்தையே காட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏழு தொகுதிகளில் வென்றது, பதினெட்டு புள்ளி ஆறு நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தைந்து தொகுதிகளில் வென்றது, ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி மூன்று தொகுதிகளில் வென்றது, ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு ஒரு சதவீதத்தை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு தொகுதியில் மட்டுமே வென்றது, முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பதினாறு தொகுதிகளில் வென்றது, ஐம்பத்தைந்து புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வென்றது, முப்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை, இருந்தாலும் முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டும் ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை, இருபத்தி ஏழு புள்ளி ஆறு நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பதினேழு தொகுதிகளில் வென்றது, ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஆறு வாக்கு சதவீதத்தை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆறு தொகுதிகளில் வென்றது, நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பன்னிரண்டு தொகுதிகளில் வென்றது, நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஒன்று சதவீத வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பதினாறு இடங்களில் வென்றது, ஐம்பத்தி ஏழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினெட்டு தொகுதிகளில் வென்றது, நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து நான்கு சதவீத வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை, இருபத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி நான்கு தொகுதிகளில் வென்றது, முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது.